Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ madras high court வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கோயில் நிலங்கள்ல இருக்க கோயிலோட நிலங்கள்ல வந்து கட்டிடங்கள் வந்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு பாருங்க.
அதாவது கோயில்ல இப்ப என்ன ப்ராப்ளம்னா, பக்தர்கள் காணிக்கை கொடுக்குறாங்க, அந்த பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, அது இவங்களை உறுத்துது. ஸோ இவர்கள் அதை எப்படி செலவு செய்யலாம் என்று பார்க்கிறார்கள்.
இல்லை, அது ஆக்கப்பூர்வமாக தானே. இப்போ கட்டிடம் கட்டுறது, மண்டபம் கட்டுறதுன்றது பக்தர்கள் தான் மறுபடியும் பலன் அடைய போகுது.
இல்ல வரேன் நான் ஒண்ணுன்னு சார், மண்டபம் கட்டினா பக்தர்களுக்கு இல்லை, கமர்ஷியல் பர்பஸ்க்கு.
இல்லை, அதுலேருந்து வரக்கூடிய வாடகையை எடுத்து கோயிலை மேம்படுத்தலாம்.
சரி, நான் கேட்கிறேன், இப்போ ஈசிஆர்ல திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு எய்த்தாப்புல அருள்மிகு மருதீஸ்வரர் கல்யாண மண்டபம்னு வச்சிருக்காங்க. இது வந்து கமர்ஷியலாக கட்டணும் என்பதை நோக்கி கட்டப்பட்டிருக்கே தவிர மக்களுக்கு யூஸ்ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பதில்லை அல்லது வரவேற் வர இவர்கள் ஏற்பதில்லை. கட்சி பர்பஸுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு மீட்டிங் நடந்ததை தாண்டி நான் அதில் பெரிய கல்யாணங்களே பார்த்ததில்லை. கடந்த ரெண்டு வருடத்தில் நான் பார்த்ததில்லை. இப்போ ஒன்றும் இல்லை, யாராவது ஆர்டிஐ தகவல் போட்டு அது மாதிரி ஒரு நாலஞ்சு மண்டபம் எடுத்துக்கோங்க, கோயில் கல்யாண காசுல கட்டப்பட்ட கல்யாண மண்டபங்கள்ல என்ன ரெவென்யூ வந்திருக்குன்னு காட்டுங்க. அட்லீஸ்ட் அஞ்சு பர்சன்ட் ஆனுவல் இன்கம் வரணும்ல. ஏ பேங்க்ல இருந்தாலே ஏழு பர்சன்ட் வரும்ல. இன்னொன்னு சார், கோயில்ல எனக்கு எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, க அவங்களுக்கு நல்லா ஆகணும், நான் நூறுரூவா போடுறேன்னு போடுறேன். இன்னொருத்தர் வேற ஏதோ வேண்டிக்கிறார், என் பொண்ணுக்கு காலேஜ் கிடைச்சா சீட்டு கிடைச்சா போடுறேன். அதெல்லாம் யாருமே கல்யாண மண்டபம் கட்டு இது கட்டுன்னு போடல, சாமிக்கு கொடுக்கணும்.
இல்லை, அதுதான் இப்போ ஆர்டிகல் இருபத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா, கோயில் பக்தி, அதாவது அந்த டினாமினேஷன்ல இருக்கிறதுல அரசு தலையிடக்கூடாது. ஆனால் அந்த நான் செக்குலார் செக்குலார் என்டிட்டிஸ்ல அரசாங்கம் தலையிடலாம். இப்போ பணம் வரும்போது அதை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல அரசாங்கம் இருக்க தானே செய்யுது.
சார். இப்ப நீங்க சொல்றது செக்யூலர் ஆக்டிவிட்டிங்கிறது செக்யூலர், இது முழுக்க முழுக்க ஒரு டினாமினேஷனுடைய கோயில். அதை கோயில்களை நிர்வகிக்கிறதுக்கு இந்து அறநிலையத்துறை சட்டம் இருக்கிறது. அந்த அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஒன்பதுல போடப்பட்டது, ஐம்பத்தி ஒன்பதுல மீண்டும் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கு. அதுல இருக்கிற ரூல்ஸ் படியாக எப்படி பண்ணணுங்கிறதுக்கு இருக்கு. அதுல முதல்ல அந்த டினாமினேஷனல் பக்தியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு இருக்கு. உதாரணமாக இப்ப நீங்க க தமிழ் நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்ல தேவாரமும் திருவாசகமும் சைவத்துல இருக்கு. வைணவத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா திவ்ய பிரபந்தம் இருக்கு. நான் சொல்றேன், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் செலக்டடா ஒரு இருபது பாட்டை
இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி சொல்லிக் கொடுக்கணுன்றீங்க? ஏன்னா இது கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய பணம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்?
இருங்க சார். நான் சொல்றது யார் விருப்பமாக படிக்கிறாங்களோ இந்த பாட்டைக்குள்ள டெஸ்ட் வச்சு அவங்க தமிழையும் வழங்க, அவங்க மார்க் வாங்கினா ஸ்காலர்ஷிப் கொடுங்க. நான் சொல்றது அந்த கோயிலுடைய பக்தியை வளர்க்கிறீர்கள், அவர்கள் தமிழும் வளர்கிறது. அது அடுத்த தலைமுறைக்கு பக்தியும் தமிழும் வளர்கிறது. அந்த மாதிரி செலவு பண்ணலாம். இன்னொன்னு சார், இந்து அறநிலைத்துறைங்கிறதுல நாற்பத்தி ஏழாயிரம் கோயில் இருக்கு சார். அதுல நீங்க இந்து அறநிலையத்துறை வெப்சைட்ல போனீங்கன்னா கோயில்களை ஏபிசிடிஇன்னு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஏன்னா பத்து லட்சத்துக்கு மேல் வருமானம், பின்னா பத்து லட்சம், சின்னா அஞ்சு லட்சம், டின்னா பத்தாயிரத்துக்கும் கீழேன்னு சொல்லி எவ்வளவு கோயில்? முப்பத்தி நாலாயிரம் கோயில் இருக்கிறது. நாற்பத்தி ஏழாயிரத்துல முப்பத்தி நாலாயிரம்னா ரஃப்லி எண்பது பர்சன்ட்டுக்கும் அதிகம். ஸோ நான் இப்போ நீங்க உங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு அரை கிரவுண்ட்ல ஒரு பெச்ச கோயில், ரெண்டு சன்னதி. சார் இந்த கோயில் கொஞ்சம் யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எடுத்துக்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. அதே சார் இந்த கோயிலுக்கு பத்து கிரவுண்ட் இருக்கு சார், இது இருக்கு சார்னா மாசம் மாசம் இருபதாயிரம் ரூபா உண்டியில விழுகுது சார் அப்படின்னா எடுக்கிறாங்க. ஸோ
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி தான் இப்போ முப்பத்தி ஆறாயிரம் கோயிலுக்கு வருமானம் ரொம்ப குறைவா இருக்குன்னா மிச்சம் இருக்க கோயில்ல இருக்கக்கூடிய பணத்தை தானே எடுத்து செலவு பண்ண முடியும்.
இருங்க நான் வரேன், நான் ஒரே நிமிஷம் நான் ஒரே நிமிஷம் நல்லா இருக்கிற கோயிலை எடுத்து இன்னைக்கு இந்த மாதிரி ஆக்கியிருக்காங்க. நீங்க இன்னைக்கு உங்களால நல்லா ஓடாத ஒரு சின்ன கோயிலை போய் எடுத்துக்கோன்னா எடுத்துக்க மாட்டார்கள். எது அயோத்தியா மண்டபத்தை எடுக்க போனாங்க, இது பெசன்ட் நகர்ல அந்த வெள்ளை பிள்ளையார் கோயில் ஃபேமஸ் கோயில எடுக்க பார்த்தாங்க.
சிதம்பரம் கூட எடுக்க பார்த்தாங்க,
இல்ல சிதம்பரம் தனின்னு விட்டுருங்க, அது வந்து அது தனியாக டார்கெட் வச்சு பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கண்டெம்ட், அது அது தனியா நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எடுக்க போய் மாட்டினாங்க. நான் சொல்றது எத்தனை கோவில்கள் உங்க கீழே இருக்கு சார்? ஒரு ரெண்டு மூணு கோயில் சொன்னா இதுல ரெண்டாயிரத்தி மூணுல அன்றைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல கேள்வி எழுப்புகிறார். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள இது அருள்மிகு இடும்பன் கோவில் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உருவாகி இருக்கிறது. முதலமைச்சர் எழுந்து சொல்றார், மாண்புமிகு உறுப்பினர் தவறான தகவலை கூறுகிறார். அதுக்கு மேல டைம் கொடுக்க மாட்டாங்க. மத்தியானம் லஞ்ச் முடிஞ்ச உடனே முதலமைச்சர் திரும்பி வந்து, நான் இந்த அவையில் ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டி உள்ளது. காலையில் சிவகங்கை உறுப்பினர் மாண்புமிகு எச் ராஜா அவர்கள் ஒரு கோவில் இடிக்கப்பட்டது என்று சொன்னது நான் தவறான தகவல் என்று பதிவு செய்தேன். இப்பொழுது நான் துறையில் விசாரித்த பொழுது அந்த கோயில் இடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கும் இந்த மன்றத்திற்கும் நான் அதை ஆறு மாதத்திற்குள் கட்டித் தருவேன் ரெண்டாயிரத்தி மூணுல சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் கட்டப்படல. ரெண்டாயிரத்தி பதினாலுல திருவண்ணா அது பக்கத்துல இன்னொரு கோயில் அங்கேயே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல திருவண்ணாமலை கிரிவல பாதையில பக்த மார்க்கண்டேயர் கோயில்னு ஒண்ணு இடிச்சு காஃபி கிளப்பா மாறி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது கட்ட கட்டப்படலை. இது மாதிரி எத்தனை கோயில்கள் இல்லாம லிஸ்ட் அந்த நாற்பத்தி ஏழாயிரத்துல இருக்குங்கிறது தெரியாது. சோ இந்த மாதிரி இருக்க நீங்க சொன்னீங்களே இப்ப பணம் வர்ற இடத்துல இப்ப அந்த டினாமினேஷன்ல இப்ப சிவன் கோயில்கள் இருந்து சிவன் கோயில்கள் பாழடைஞ்சிருந்தா அதுக்கு யூஸ் பண்ணலாமா?
பண்ணலாம்.
அது ஏன் பண்ணல
பல கோயில்கள் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்குல்ல. இப்போ பழனிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோப் கார் இருக்கு, பீச் இருக்கு.
சார்? சார் பழனியுடைய பழனியுடைய ஆனுவல் இன்கம் நானூறு கோடிக்கு மேல்
அதுக்கப்புறம் இல்லை உங்களுக்கு கோயில் மெயின்டைன் பழனியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் இருக்க கோயிலுக்கும் பழனியோட தேவஸ்தானத்துல இருந்து தான் செலவுகள் வந்து பார்த்துக்கிறாங்க.
சார். பழனியில இருக்கிற விமென்ஸ் ஸ்கூலுக்கு இடம் கொடுத்தது அவங்க தான், அதுல ஃபண்டு கொடுத்தாங்க.
சம்பளம் போடுறதா இருக்கட்டும், காலேஜ் இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு.
அதான் சார் இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால் அதை செய்ய இன்னொன்னு ஹைகோர்ட் இப்ப இப்ப ஓகே நான் இதை ஒன்னொன்னா முடிச்சிடறேன். முதல்ல என்னாச்சுன்னா இதுல கும்மிடிப்பூண்டி கூடுவாஞ்சேரியில நந்தீஸ்வரர் கோயில் சார்பாக ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன்னு போனாங்க. போய் ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்கறாங்க. ஹைகோர்ட் இப்போதைக்கு கட்ட வேண்டாம் நிறுத்துங்கள்ன்றாங்க. திருப்பி ரெண்டு மாசம் கழிச்சு போனா கட்டிட்டு இருக்காங்கன்னு கண்டெம்ட் போனா, சார் நாங்க ஆல்ரெடி அறுபது பர்சன்ட் முடிச்சிட்டோம், பணம் செலவு பண்ணிட்டோம்னா ஹைகோர்ட் சொல்லிடுச்சு நீங்க கமர்ஷியல் கட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அதனால் அதை கோசாலையாக வேண்டால் மாற்றுங்கள், ஆனால் கமர்ஷியல் கட்டக்கூடாது. இதை வைத்து உச்ச நீதிமன்றம் போறாங்க.
உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் வைத்த வழக்கறிஞர்கள் ஒவ்வொருவரும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு குறையாம வாங்க மாட்டாங்க. இரண்டு வழ பத்து நிமிஷம் கூட பத்து ஒரு ப ஒரு நிமிஷத்துல இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லைன்னு தூக்கி போட்டாங்க. We are not taking this appeal. நாற்பது லட்சம் ரூபா அந்த வக்கீலுக்கு அன்னைக்கு கொடுத்தாச்சு பக்தர்கள் காசுல. சரி, இது வந்து இதுக்கு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்க்கு. அதுக்கப்புறமாக க- கல்யாண மண்டபம், கல்யாண இது ப- கல்லூரிகளே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, இந்த ஆட்சி வந்த பிறகு பத்து க- கல்லூரிகள் கோவில் பணத்தில் நடத்த.
இப்ப கபாலீஸ்வரர் கோயில் கூட தான் கல்லூரி தந்திருக்காங்க. நல்ல விஷயம் தானே, கோயிலுக்கு படிப்பு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
நான் வரேன் சார், வரேன். இப்ப இதுக்கு உடனே என்ன சொல்லுவாங்க, எத்தனை சர்ச்சு சர்ச்செல்லாம் ஸ்கூல் நடத்துது.
ஆமா,
ஏதாவது ஒரு சர்ச்சு சர்ச்சு நடத்தும் நிறுவனம் மக்க அந்த மக்க நிறுவன சர்ச்சின் பணத்திலிருந்து நடத்துதுன்னு காட்டுங்க. அவை அத்தனையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சம்பளம் எல்லாமே அரசு கொடுக்குது
அது வெள்ளைக்காரன் காலத்துல இருக்கு. இப்ப நிறைய தனியார் பள்ளிகளும் வந்துருச்சு.
சார்.
அரசு
தனியார் பள்ளிகள் என்றால் ஃபீஸ் டொனேஷன் வாங்கி நடத்துறது வேற
ஸ்கூல்ல ஃபீஸ்லாம் வாங்கி நடத்துறாங்க. நிறைய தனியார் பள்ளிகள்லாம் இருக்கு.
சார். அதே அதே மாதிரி நம்ம ம- ம- மகரிஷி வித்யா மந்திர், ச- சங்கர வித்யாலயா இருக்கு. அது இல்ல, நான் சொல்றது லயோலா, சிஎஸ்ஐ, ஆர்சி ஸ்கூல்னு வைக்கிறது எல்லாமே அரசு உதவி பெறும் பள்ளிகள். அங்க சம்பளம் ட- ட- இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி இங்கேயும் பண்ணுங்க
இருக்கு நிறைய தனியார் பள்ளிகள், இந்துக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளையும் பள்ளிகள் பேர கோயில்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளையும் அரசு நடத்துறாங்களே
சார். கோ இது நான் சொல்லல சார், நான் சொல் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. பத்து கல்லூரிகளும் அதே போல நம்ம பூந்தமல்லி ஹை ரோட்ல அஹ், க- இது ஏகாம்பர காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருந்தது.
இருந்தது.
அதுக்கு பதிமூன்றரை கோடி வாடகை பாக்கி அப்படின்னு அவனை விரட்டிட்டு அது பக்கத்துல அஞ்சரை ஏக்கர்ல மால் கட்ட போறேன்னாங்க. இப்ப அந்த ஸ்கூலை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு மாசம் மாசம் ஃபீஸ் வாங்கின ஸ்கூலால வாடகை தர முடியல. இப்ப கோயில் நிதியை எடுத்து நீங்க நடத்தி கோயிலுடைய ஃபண்ட்ஸை அழிக்கிறீங்க. தனியாரால் வாடகை கொடுக்க முடியாத இடத்துல நீங்க கோயில் பணத்தை தான் அழிக்கிறீங்க சார். நீ அதுக்கு இந்த பத்து கல்லூரிகள் வழக்கு என்னுடைய நண்பர் டி ஆர் ரமேஷ் போட்ட பொழுது, சார் கோயில் இடத்தை எடுத்துக்கங்க, மாச வாடகையை கொடுங்க, நீங்க உங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நடத்தட்டும் அப்படின்னு ஐடியா கொடுத்தாங்க.
அப்படித்தானே பண்றாங்க பல இடங்கள்ல.
எல்லா இப்ப இவங்க சொல்ற இன்க்ளூடிங் நீங்க சொன்ன கபாலீஸ்வரர் உட்பட அதுக்கு ம- சம்பளம் ஃபீஸ் எல்லாமே கோயில் பணத்துல இருந்து போக போகுது
இல்ல கோயில் பணத்துல அது கல்லூரி நடத்த போகுதுன்னா கோயில் பணத்துல இருந்து தானே போகணுன்றது அர்த்தம்.
சார். அரசாங்கம் நடத்தி கொள்ளட்டும். அந்த இடம் கோவிலுது என்றால் பில்டிங்கும் கோயில் கோயில் கட்டட்டும், கோயில் ஃபண்ட்ஸ்ல கட்டுங்க, சம்பளம்
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா சிம்பிளா கேள்வி நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் கேள்வி கேட்குறேன்.
சார். லயோலா காலேஜோ ஆ ம்
லயோலா காலேஜாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது கிறிஸ்துவ மிஷினரி பள்ளிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி இஸ்லாமியர்கள் நடத்தும் அந்த பள்ளி கல்லூரியோ பள்ளியோ அவங்க நடத்தும் போது அதுக்கான செலவினங்களும் அவங்களே பார்த்துக்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
நிறைய படத்துல நடக்குது.
ஒரு பள்ளிக்கூடம் கூட கிடையாது. நான் சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப மக்கள்கிட்ட கான்வென்ட் அப்படின்னு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு போட்டு மாசம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் வாங்குற ஸ்கூலாக இருந்தால் அதுல இருந்து சம்பளம் கொடுக்குற ஸ்கூல் இருக்கு. இலவசமாகவோ அல்லது இது க- க- இதுனா எய்டட் ஸ்கூலாக மட்டுமே தான் இருக்கு. சரியா? ஒரு பள்ளிக்கூடம் கூட எந்த சர்ச்சும் எந்த அஹ், மசூதியோ எந்த இந்த அறக்கட்டளையோ
இப்போ இந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், இப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்னால் பழனிலையும் பழனி இப்போ பழனி காலேஜஸ்க்கு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்களே, செல்ஃப் ஃபினான்சிங் கோர்சஸ் இருக்குது.
ம் ம் சார், செல்ஃப் ஃபினான்சிங் நீங்க நடத்துறதாக இருந்த, அதான் சார் நான் தான் சொல்லிட்டேன், அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருந்த இடம் இனி அவங்களும் சாதாரண ட்ரஸ்ட் கிடையாது.
பழனியாண்டவர் காலேஜில் வந்து ஃபீஸ் வாங்குறாங்க.
ப பட்டாபிராம் இந்து மிஷன் காலேஜ் நடத்துகிற அந்த ட்ரஸ்ட் தான் இங்கே நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களால பதிமூன்றரை கோடி வாடகை கொடுக்க முடியல. சரியா? அப்ப மெட்ரிகுலேஷன் ஸ்கூலால கொடுக்க முடியாம, அதாவது மக்கள்கிட்ட டொனே ஃபீஸை வாங்கி மாசம் மாசம் ஐநூறு ஆயிரம் ரூபா வாங்கி கொடுக்க முடியலன்னா எதற்கு இதை எடுக்கிறீங்க சார்? உங்களுடைய பட்ஜெட் மாத்திரம் கல்வித்துறைக்கு மாத்திரம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. இப்ப நீங்க எதுக்கு கோயில் காசு எடுக்கிறீங்க? இத இத ஓகே, அந்த வழக்குல என்ன சொன்னாங்கன்னா நாலு காலேஜ் மாத்திரம் அட்மிஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி இங்க சேரலாம்னு இது பண்ணியிருப்பாங்க, அதனால நாளை நடத்திக்கங்க, மீதி ஆறை தொடக்கூடாது. இப்பயும் நீங்க கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா லைவ்லால அந்த இது இருக்கு, temple money is not secular money, it cannot be use for any other purpose. அதுக்கப்புறம் அந்த தீர்ப்புல இன்னொன்னையும் சொன்னாங்க, இந்த கல்லூரிகளில் நீங்க போட்டிருக்கிற இதுல சிலபஸ்ல இது காமர்ஸ், இது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு இருக்கே தவிர அந்த கோயில் டினாமினேஷன் கல்வி இல்லை. அதில் அத்தனை
இல்லை, அது அது என்ன சொல்றாங்கன்னா ஆப்ஷனலா இப்போ டினாமினேஷனுக்கு ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா கட்டாயப்படுத்த முடியாது, மாணவர் விருப்பப்பட்டா படிச்சுக்கலான்றதுதான்.
சார் இது இந்த பணம் முழுக்க முழுக்க கோயில் செக்யூலர் ஸ்கூல்ல கட்டாயப்படுத்த முடியாது, அரசாங்க பள்ளியில முடியாது. இது பணமே பக்தர்கள் அந்த இதுல இருந்து எடுக்கிறப்ப கட்ட, அதுதான் இங்க விஷயமே. அதாவது அந்த பணத்தை எடுத்தா அங்க படிக்கிற ஒவ்வொருத்தனும் கம்பல்சரியாக ஒரு எக்ஸாம் அதுல பாஸ் பண்ணாதான் அடுத்த செக்ஷனுக்கு போக முடியும். இதை அந்த தீர்ப்புலயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றல. இவங்க இன்னொரு செலவு ஒண்ணு பண்ணி பண்ணாங்களே பழனியில அந்த மாநாடு, அதுல ஒரு தீர்மானத்துல ஒண்ணு, இந்து சமய அறநிலைத்துறை நடத்தும் பள்ளிகளில் அந்த டினாமினேஷன் கல்வி கொடுக்கப்படும்.
முருகன் மாநாடு.
அது பண்ணலன்னா you are doing against the constitution.
இல்லை, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல எந்த ஒரு கவர்மெண்ட் முதல்ல எந்த மத சார்புடையதாகவும் இருக்கக்கூடாது.
Sir government sir government நடத்துங்க, அதுதான் சொல்றேன், கவர்மெண்ட் உங்க ஃபண்டுல நடத்துங்க
government நடத்தக்கூடிய ஸ்கூல்ல ஏன் இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்றாங்க. இந்து அறநிலைத்துறையும் கவர்மெண்டோட ஒரு அங்கம் தானே.
சார். அது வெறும் மேற்பார்வை செய்ய வேண்டியது. ஒவ்வொரு கோவிலையும் அறங்காவலர்கள் போடணும். அறங்காவலரையும் போட்டுட்டு கோயில் சின்னதா இருந்தா ஒரு பத்து இருபது கோயிலுக்கு சார்பாக ஒரு போர்டை போடுங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், உள்ளூர்ல பிரபல அவங்க தான். நீங்க அந்த பணத்தையே தொடாதீங்க சார், நீங்க தொட்டாதான் உங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க, அது இதுன்னு பேர் வருது சார். திருவண்ணாமலையில இன்னொன்னு பில்டிங் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நூறு வருடத்திற்கு பழமையான பில்டிங்னா எதையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏஎஸ்ஐ சொல்லுது.
ஏன்ஷியன்ட் மான்யூமெண்ட்னு பேரு. மவுண்ட் ரோட்ல ஹிகின்பாதம்ஸ் தெரியுங்களா?
சரி,
அதை ஏதோ கொஞ்சம் இடிச்சு ரெண்டு மூணு ஃப்ளோரா மாத்தலான்னு அவர் பிளான் பண்ணா யாரோ ஒருத்தன் கம்ப்ளைண்ட் போட்டான். ஸோ இருக்கிறத உள்ளபடி உள்ளுக்குள்ள அவர் ஏதோ ஸ்ட்ரென்தன் பண்ணார். ஆனால் திருவண்ணாமலையில வெளியில இருந்த ஒரு நாற்பது மீட்டருக்குள்ள இருந்த ஒரு மண்டபத்தை ஏதோ தீயில எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி இடிச்சிட்டு பைல் ஃபவுண்டேஷன் போட்டு கட்ட போனாங்க. டி ஆர் ரமேஷ் கேஸ் போட்டு ஸ்டே வாங்கினார்.
இப்போ அப்படி பார்த்தா தாராசுரம் கோயில் இருக்கு, ஏஎஸ்ஐயே திருப்பி அந்த கோயிலை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண அதுக்கெல்லாம் மெத்தட்ஸ் இருக்கு.
சார் அதுதான் சொல்றேன், நீங்க
கோயிலை இப்படிதான் புனரமைக்கணும்னு.
சார் அப்படி பண்ணுனா ரைட். இப்ப நீங்க இதை சொன்னதுனால நான் சொல்லிடுறேன், மானாம்பதினு போட்டு தேடி பாருங்க.
இது ராஜ ராஜேந்திர சோழன் கட்டிய மானாம்பதி கோயிலை நாங்க அப்படியே ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு சொக்கு நூறாக இடித்து பத்து வருஷமா அப்படியே கிடக்கு. இன்னொன்னு, நாரீஸ்வரர் இல்ல அர்த்தநாரீஸ்வரர் கோயில்னு பேரு கள்ளக்குறிச்சியில இது வீர சோழபுரம்ங்கிற இடத்துல இருக்கு. அந்த கோயிலின் முப்பது சிலைகள் இன்னைக்கு வெளிநாட்டுல ஏலம் போடுறாங்கன்னு சொல்லி நம்மளுடைய நண்பர்கள் பார்த்து ஸ்டே தடை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கோயில் சிதிலம் அடைஞ்சிருக்கு, இருக்கிறதும் போயிடுன்னு என்னுடைய நண்பர் யானை ராஜேந்திரன் வழக்கு போட அங்க இருந்த பதினஞ்சு சிலையை எடுத்துட்டு போய் வேற இடத்துல வச்சுட்டாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்ற ஆட்சியில அந்த கோயிலுக்கு நாற்பது ஏக்கர் இருக்கு சேலம் பைபாஸ் ரோட்ல, அதுல கலெக்டர் ஆபீஸ்க்கு எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டாங்க. இருநூறு கோடி ரூபாய் மதிப்பை எடுத்துக்கிட்டு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது பாழடைஞ்சு கிடக்கு. நான் போன வாரம் அந்த அம்பாள் சன்னதி சொக்கு நூறா உடஞ்சு கிடக்கு. ஸோ எல்லா இதுலயும் பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டு குழு இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க உங்களுடைய பிரச்சனை கோயில் பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். எனவே நீதிமன்றம் மிக தெளிவாக வந்திருக்கு. இதை தாண்டி இந்த சட்டசபையிலும் ஒரு மசோதா போட்டிருக்கு. இந்த மஸ் கடைசி நாள்ல மாத்திரம் பதினாறு மசோதாவை என்னமோ பாஸ் பண்ணாங்க. அதுல ஏற்கனவே பல்கலை தனியார் பல்கலைக்கழக மசோதாவை வாபஸ் வாங்கிறேன். அதே மாதிரி இதுவும் வாபஸ் வாங்க வேண்டும். இது எதுவுமே செல்லாது, செல்ல விடமாட்டோம். கோர்ட்டுக்கு நாங்கள் செல்வோம்.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.